Hello, welcome back to our channel. Cook with Comali மூலமாக ஒரு மிகப்பெரிய புகழை அடைந்தவங்க தான் Dharsha Gupta. ஒரு ரெண்டு சீரியலில் நடிச்சிருக்காங்க, அதுக்கப்புறமா ஒரு படத்தில் நடிச்சிருக்காங்க. மற்றபடி ஒன்றும் பெருசாக இவங்களுக்குன்னு சினிமா வாய்ப்போ சீரியல் வாய்ப்போ இப்போ வரைக்கும் கிடைக்கவே இல்லை. இருந்தாலும் தொடர்ந்து முயற்சி பண்ணியே வந்துகிட்டு இருக்காங்க. சீரியலில் நடிக்கிறவங்களாம் இப்போ கவர்ச்சி காட்டுறது சாதாரண விஷயம்தான். ஆனால் இவங்க காட்டுற கவர்ச்சி ஒரு பிட்டு பட நடிகையே ஓரங்கட்டுற அளவுக்கு இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு உச்சக்கட்ட கவர்ச்சியை தாண்டி போயிட்டு இருக்காங்க. அதனாலேயே உங்களுக்கு சீரியல் வாய்ப்பு கிடைக்கிறதில்ல. Because இந்த அளவுக்கு கவர்ச்சியை காட்டினதுக்கு அப்புறமா எப்படி ஒரு சீரியலில் வந்துட்டு ஒரு குடும்ப பாங்கான கதாபாத்திரத்தை கொடுக்க முடியும் அப்படின்னு யோசிக்கிறாங்களோ என்னவோ. அட் the same time இவங்களுக்கு இவ்வளோ கவர்ச்சி இருக்கே, இதனால இவங்களுக்கு சினிமா வாய்ப்பாவது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தா அந்த இடத்துலையும் ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் தான். இப்போ வரைக்கும் இவங்களுக்கு கவர்ச்சியான கதாபாத்திரத்தில் கூட எந்த ஒரு சினிமா வாய்ப்பும் கிடைக்கவே இல்லை. இருந்தாலும் தொடர்ந்து முயற்சி பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. அதுலேயும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ வரைக்கும் எந்த ஒரு படத்துலையுமே இவங்களுக்கு கவர்ச்சியான ரோல் கொடுக்கவே இல்லை. ஏன் படத்திலே ரோல் கொடுக்கல, பட் இவங்களுடைய கவர்ச்சி ரொம்ப ரொம்ப அதிகமாயிட்டே போயிருக்கு. இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் கவர்ச்சிக்காகவே பயன்படுத்திய நடிகைகளை விட உச்ச கவட்ட கவர்ச்சிக்கு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா குளிக்கிற வீடியோ வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட குளியல் வீடியோ வெளியிட்டிருக்காங்க. பட் இப்போ இன்னும் உச்சக்கட்டத்தை நோக்கி போய்கிட்டே இருக்காங்க. எல்லை மீறின கவர்ச்சியாக தான் தற்போது இது பார்க்கப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. இந்த வீடியோலாம் சமூக வலைதளத்தில் எவ்வளோ வைரல் ஆனாலும் இவங்களுக்கு எந்த ஒரு வாய்ப்பும் கிடைக்கல அப்படின்றது தான் ரொம்பவே சோகமான விஷயம். போக போக சினிமா நடிகைகளைப் போலவே வாய்ப்பு இல்லைன்னா சீரியல் நடிகைகளும் உச்சக்கட்ட கவர்ச்சியில் இறங்கிடுவாங்க அப்படின்றதுக்கு இவங்க ஒரு உதாரணங்க. மேலும் உங்களுக்கு பிடித்த நடிகை நடிகைகள் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம 60 செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.